நேசிக்கவே உனக்கருநாடு நீ வாசிக்கவே யோசிக்கவே விடுதலை கொண்டாடு தேசம் மீது நேசம் கொண்டு எழுந்து வா மொழி கடந்து இனம் கடந்து ஓடி வா தேசம் மீது நேசம் கொண்டு எழுந்து வா மொழி கடந்து இனம் கடந்து ஓடி வா வாழ்க பாரதம் வந்து வா இரங்கல் பல இருந்தும் உணவில் இந்தியராய் வாழ்வோ மற்றுமையாய் வேற்றுமையில்லாமல் நம்பாலும் இந்த பூமி இயற்கை தந்ததடா பலங்களை எல்லாம் காப்போம் இழந்ததை எல்லாம் மீட்போம் வீர உலகத்தில் பிறந்தது எங்கள் சுதந்திரம் ഉദ്യാ താളെ എങ്കാട് നം തായ്നാട് പോകം വന്ദേ മാതരം വാലികാരതം വണ്ടേ മാതരം വണ്ടേ മാതരം വാലികാരതം വന്തെ മാതരം பாரதம் உதிரம் பல சிந்தி உயிர்கள் பல தந்து ஐந்து வழியிலே அறிந்த சுகந்திரம் பாடுகள் பல பட்டு போர்கள் பல இட்டு இந்த மண்ணிலே பிறந்த சுகந்திரம் நிவாசிக்கவே யோசிக்கவே விடுதலை கொண்ட ഭാരതം വന്ദേ മാതരം വന്ദേ മാതരം വൈകാരതം വന്ദേ മാതരം വൈകഭാരതം അനവർക്കും നന്റി വണക്കം